ஐயா உன் கோபுரம் ஐந்தாகுமே, அரணே உன் கொடிமரம் ஐந்தாகுமே, மெய்யா உன் தீர்த்தங்கள் ஐந்தாகுமே, முனியே உன் மூர்த்தங்கள் ஐந்தாகுமே. ஐயா உன் கோபுரம் ஐந்தாகுமே, அரணே உன் கொடிமரம் ஐந்தாகுமே, மெய்யா உன் தீர்த்தங்கள் ஐந்தாகுமே, முனியே உன் மூர்த்தங்கள் ஐந்தாகுமே. சிவாகமம் தன்னை சிவலிங்கமாய் சிலை வடித்த முருகனுக்கு அருளை கொடுத்தாய். சிவநாமமே சொல்லி தொழுவேனையும் சரணாரம் காட்டியே ஆண்டு கொள்வாய். வன் தொண்ட நாம் தோழன் உன் சுந்தரன் பண் கேட்டு செம்மண்ணை பொன்னாக்கினாய். அன்பொன்றினால்
பேர் மைதிலி. நான் ஃபஸ்ட்டு டைம் வந்தப்போ நிறையா கஷ்டம், நிறைய காலையில் தான் உள்ள காலடி எடுத்து வச்சேன். ஆனால் இப்போது நான் நிறைய நல்லா இருக்கிறேன். ஒரு 5 வாரம் தொடர்ச்சியாக விளக்கு போட்டேன். உண்மையாலுமே எனக்கு நிறைய நல்லா நடந்திருக்குது. இது உண்மை. நான் ரொம்ப ஃபீல் பண்ணி வந்தப்போ இப்போ நிறைய எனக்கு மாறுதல் கிடச்சிருக்குது. பைரவர் உண்மையாலுமே பவர். எல்லாரும் வாங்க, நல்லது நடக்குது, கண்டிப்பாக நடக்குது. நீங்கள் கண்டிப்பாக வந்தீங்கன்னா நான் நல்லா இருக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வார வாரம் அந்த விளக்கு மட்டும் போட்டு போங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கிறோம் எல்லாருமே. இது நான் சொல்லி என் ஃப்ரெண்டு வார வாரம் வர்றாங்க. இப்போ அவங்களுக்கும் நல்லா இருக்குது.
என் பேர் மாலதி. 39 அடி பைரவர் இருக்கார். 64 அவதாரங்கள் கொண்ட ஒரே பைரவர் கோயில் ஆசியாவிலேயே இது மட்டும்தான் சொல்கிறாங்க. இங்கே பிரார்த்தனை வைக்கிறவங்க தேங்காய் தீபம் போடும் பொழுது நல்லது நடக்குதுன்னு சொல்கிறாங்க. தேய்பிறை அஷ்டமி பௌர்ணமி நாட்களில் உள்ளே போயிட்டு பைரவருக்கு லிங்கத்துக்கு நாமளே அபிஷேகம் பண்ணலாம். ஆண் பெண் இருவரும் வந்து உள்ள கருவறை போய் சாமி கும்பிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அனைவரும் வாங்க.
சிவசித்தனின் பணிக்கு விலையாகவே வன்னி மர இலை கொடுத்து விளையாடினாய். சிவபக்தனின் உள்ளம் பொன்னம்பலம் நடராஜ சிவமேனி நடமாடுவாய். காசிக்கு வீசம் இங்கு அதிகம் பலன், கிரிவலம் வரும் நேரம் காட்சி தருவாய்.